ஏற்கனவே திராவிட அஹ், கட்சியை பற்றி விமர்சிக்கும் பொழுது, குறிப்பாக திமுக பற்றி சொல்லும் போது ராமதாஸ் அவர்கள் ஒரு குறிப்பிடுறாரு, வெறும் பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு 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 சமூகம், ஒரு ஒரு கட்சி நம்மை ஆள்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அஹ் அது அவர் வந்து ஒரு ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசியலை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் பேசினாங்க. இப்போது ஐயா என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறார் சித்தாந்த ரீதியாக?
இப்பொழுது சித்தாந்தம் என்றாலே கொள்கை தானே. கொள்கை என்பது சமூக நீதி கோட்பாடு தான்.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தான். அடுத்து கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு தனி இட பங்கீடு வன்னியகுல மக்களுக்கு கல்வியிலே வேலை வாய்ப்பில் கொடுப்பதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது உயர் நீதிமன்றத்துல இதாகி மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துல போய் உச்ச நீதிமன்றம் அந்த சட்டம் தவறு என்று சொல்லவில்லை, மாறாக தரவுகள் கொடுக்கப்படல, தரவுகள் எடுக்கப்படல. இப்ப வன்னியகுல மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்றால் அவர்கள் தமிழ்நாட்டு மொத்த மக்கள் தொகையில் எத்தனை பேர் என்ற கணக்கில்லை, அந்த கணக்கை எடுத்து விட்டு வழங்கலாம் என்றுதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி தான் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப நீங்க கேட்ட கேள்வி அது ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பேசிய பேச்சு தான், அதை யாரும் மறுப்பதற்கில்லை. அதே நேரத்துல இன்றைய தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Tamil Nadu சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல முழுமையான அதிகாரம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வழங்கினாங்க. ஐயா அவர்கள் அந்த அறிவிப்பு வெளியிட்ட பிறகுதான் அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி என்னை போன்றவர்கள் பேசணும், பேச முடியும்.